சங்கரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியன் த்ரீ எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவருடைய எதிர்காலமே தீர்மானிக்கப்படும். அதுதான் உண்மை. பட் இதை சொல்லுவதற்கு கொஞ்சம் நமக்கே கஷ்டமாக இருந்தாலும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நன்றி கெட்ட உலகம் தான். இவர் நேற்று என்ன வெற்றி கொடுத்தாரு, நேற்று வரை எத்தனை பேருக்கு வாழ்க்கை கொடுத்தாரு, எத்தனை பேருக்கு லாபத்தை சம்பாதிச்சு கொடுத்தாரு அப்படிங்கிறதெல்லாம் இவங்க கணக்கில் எடுத்துக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு இவர் கொடுத்த வெற்றி என்ன, அப்படி தான் பார்ப்பாங்க. அதனால தான் பல வெற்றி படங்களை, பல வெள்ளி விழா படங்களை கொடுத்தவர்கள் எல்லாமே ஒரு கட்டத்தில் இந்த திரையுலகம் வந்து ஒதுக்கி வச்சிருக்கு. கிட்டத்தட்ட அந்த நிலைமை சங்கருக்கும் ஏற்பட்டிருக்கு. என்ன பெரிய துரதிர்ஷ்டம் அப்படின்னா ஒரே நேரத்தில் ரெண்டு படம் பண்ணார். ஆனால் சங்கருடைய திரை வாழ்க்கையிலே அப்படியெல்லாம் பண்ணதில்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்தியன் டூவையும் கேம் சேஞ்சரையும் பண்ணுற சூழல் வந்ததால் பண்ணார். துரதிருஷ்டவசமாக ரெண்டு படமே சரியாக போகல. அதனால தான் இன்றைக்கி சங்கருக்கு வந்து அவருடைய எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ ஒருவேளை இந்தியன் த்ரீ படம் வணிக ரீதியில் வெற்றி அடைந்தால் இப்போ சங்கர் நினைத்திருந்த அந்த வேள்பாரியை வந்து அவருடைய அடுத்த படமாக பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது.